ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஹேர் டைங்க. நேச்சுரலான ஒரு பிளாக்கில் ஹேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்டண்ட்டான ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கிற பொருள் வந்து அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. இதை நீங்கள் ஒரு நாலு மாதம் வரைக்கும் இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இதில் அப்படியே ஒரு செம்மையாக பிடிச்சிக்கும். பார்த்திங்களா எந்த அளவுக்கு எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் டச் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் தலை சீவிட்டு எங்கே வேணாலும் போயிட்டு வந்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா இதை நல்லா நரை முடியில் வந்து எங்கெல்லாம் முடியல இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் டச் பண்ணி விட்டுட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். நார்மலான ஒரு ஹெர்பல் ஷாம்பு, மைல்டான ஷாம்பு, சீயக்காத்தூள் போட்டு குளிங்க, கெமிக்கல் போடாதீங்க. அப்படி போட்டு வரப்போ இது ஒரு மூணு மாதத்தில் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு கருமையான முடி கிடைக்கும். செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை இதை இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை எப்படி ரெடி பண்ணுறது, என்ன பொருள் வச்சு பண்ணியிருக்கோம்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் டை பாருங்கள், நான் வந்து இப்போ போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுற ஹேர் டையை இந்த மாதிரி வெள்ளை முடி இருக்கிற இடத்துல எடுத்து அப்படியே டச் பண்ணி விட்டுட்ருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வெள்ளை முடி இருக்கா? இந்த மாதிரி இந்த டச் பண்ணி விட்டுக்கலாம். உடனே ஒரு நொடியில் உங்கள் முடி பாருங்கள் நல்லா கருமையாகணுமா? இது ஒரு மணி நேரம் நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மலான சீவக்காத்தூள் இந்த மாதிரி டச் பண்ணி விட்டுட்டு நார்மலான சீவக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி வெள்ளை முடி இருக்கா? இப்போ அதில் இந்த மாதிரி வந்து நல்லா டச் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ரெடி பண்ணுற ஹேர் டை வந்து இந்த மாதிரி தான் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க இந்த ஹேர் டை வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், கையை வந்து கழுவிட்டு வந்துட்டேன். கழுவி கூட எந்த அளவுக்கு வந்து இந்த கையை வந்து கருப்பாக பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம அப்ளை பண்ணோம் இல்லையா, எந்த அளவுக்கு கருப்பாக பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ போய் வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்து வந்துடலாம்.
இந்த ஹேர் டைக்கு முக்கியமான பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கறிவேப்பிலை. கறிவேப்பிலையை நான் கொஞ்சம் லைட்டாக காய வச்சு எடுத்துருக்கேங்க. நல்லா அலசிடுங்க. அலசிட்டு கொஞ்சம் வெயிலில் போட்டு எடுத்து வச்சிங்கன்னா நம்ம இந்த ஹேர் டை பண்ணுறப்போ கொஞ்சம் சீக்கிரமாக வறுபடும். அதுக்காக தான் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. சப்போஸ் காய வைக்கல அப்படின்னா நீங்கள் பச்சையாகவே கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம இன்னும் ரெண்டு பொருள் வந்து பார்த்திங்கன்னா Karunjeeragam, வெந்தயம் எடுத்திருக்கோம். இது கூட இன்னொரு இன்க்ரீடியன்ஸும் பவுடராக நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த இன்ஸ்டண்ட்டான ஹேர் டையை நல்லா ஒரு பவர்ஃபுல்லான ஹேர் டை ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் கருமையாகும். இந்த ஹேர் டை எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு தேவையான ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இரும்பு சட்டி வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் வறுபடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடிக்கனமான பாத்திரம் நல்லா எடுத்து வச்சுக்கிற கருவேப்பிலையை இதில் போட்டுக்கலாம். இதை பவுடரை நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ண முடியும். ஃப்ரீயாக இருந்தீங்க, கருவேப்பிலை நிறையா கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்து ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கிறப்போ நான் இப்போ சொல்கிற மெத்தேடில் நீங்கள் பவுடராக ரெடி பண்ணி பாட்டிலில் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் எப்போல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ ஒரு ரெண்டு மூணு விதமான ஹேர் டையில் நீங்கள் சேர்த்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மருதாணி அவுரி இலையோட இந்த பொடியை நீங்கள் சேர்த்து போடுறப்போ உடனே உங்கள் நரை முடி வந்து நல்லா கருப்பாகும். ரொம்ப டோட்டலாக சேஞ்ச் ஆகக்கூடியதை நம்ம லைவாகவே பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இது. நல்லா கருவேப்பிலையை நல்லா கருகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். அதனால் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுகிட்டே இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற வெந்தயமும் Karunjeeragam இதில் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். Karunjeeragam ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, வெந்தயம் ஒன்றரை டீஸ்பூன், மொத்தமாக மூணு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் போடணும். எதுக்காகனா வெந்தயம் வந்து ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா நல்லா கருகிரும். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் லேட் ஆகும் வறுபடுறதுக்கு. அதனால தான் கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு வறுத்துருங்க. அது கூட அதுக்கப்புறம் நம்ம பாருங்கள் நல்லா வெடிக்குது Karunjeeragam உம் வெந்தயம். இப்போ அது சேர்த்து வறுக்கிறப்போ நல்லா கருவேப்பிலை நல்லா கரு கருன்னு ஆயிரும்.
கறிவேப்பிலையை காய வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் அந்த மாதிரி வறுபட்டுரும். இப்போ பார்த்திங்கன்னா வெந்தயம் பாருங்கள், நல்லா கருப்பாக ஆயிடுச்சு. ஒரு செகண்ட்லேயே நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை கொஞ்சம் இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அப்படியே இதை வறுபட்டு விட்டுறலாம். கொஞ்சம் சிம்லேயே போட்டுக்கோங்க. சிம்மில் போட்டு இதை வறுத்துட்டு இருங்க. இன்னும் இருக்கிற அந்த மீதி எல்லாமே வந்து அந்த கறிவேப்பிலை நல்லா கருப்பாகணும். இப்போ சிம்மில் வச்சாச்சு. இது கூட இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு இதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடாயில் இருக்கிற ஹீட்லேயே இந்த பொடி வந்து நல்லா வறுபட்டுரும். ஆனால் ஃபைனலாக தான் நீங்கள் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப கருகிரும். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கடாயில் இருக்கிற சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொடி ரெண்டுமே நல்லா வறுபட்டுரும். நீங்கள் இந்த மெத்தேட் வந்து இன்ஸ்டண்ட்டுக்கு நீங்கள் இந்த மெத்தேட் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் முடி வந்து ஒரே நொடியில் நல்லா கருப்பாகும். ஏன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ண முடியல, எங்களுக்கு சளி பிடிக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த இன்ஸ்டன்ட் இதை போட்டு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் மட்டும் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பொடியும் வந்து நல்லா கருப்பாயிருச்சு. இங்கே பாருங்கள், மருதாணியும் நெல்லிக்காய் பவுடரும் ரெண்டுமே நல்லா கருமையாயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலையும் நல்லாவே வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஹீட்லேயே கொஞ்சம் நேரம் இது அப்படியே இருக்கட்டும். மீதி ஏதாவது கொஞ்சம் வறுபடாமல் இருந்துச்சுன்னா நல்லா வறுபட்டுரும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி விட்டுருங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு வந்துடலாம். இப்போது கீழே இறக்கி நம்ம இந்த தட்டில் ஆற வச்சுக்கலாங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஆறும். இன்னும் ஆற விடாமல் நம்ம மிக்சி ஜாரில் போட முடியாது இல்லையா, அதனால் வேறு பாத்திரத்தில் ஒரு தட்டு மாதிரி வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து நல்லா ஆறிடும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸ் பவுடராக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இப்போது ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து போட்டுக்கோங்க. தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. மெயினாக வந்து தண்ணி இருந்துச்சுன்னா அதில் வந்து பிடிச்சிக்கும். அதனால் நல்லா மிக்சி ஜார் தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதில் போட்டுக்கோங்க. குட்டி ஜாரில், இந்த சின்ன ஜாரில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக நல்லா வந்து நைஸ் பவுடராக ஆயிரும். இங்கே பாருங்கள், கையில் இன்னும் நம்ம அரைக்கவே இல்லை. போட்ட செகண்டில் எப்படி வந்து பிடிக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் தட்டினாலும் போகாது, அந்த அளவுக்கு வந்து நல்லா பவர்ஃபுல்லாக பிடிச்சிக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து சலிச்சு எடுக்கணுங்க. ஒரு பெரிய சல்லடை ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம இது நல்லா நைஸாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு தடவை நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி சலிச்சு எடுத்தோம் அப்படின்னா நீங்கள் வெறும் கறிவேப்பிலை, வெறும் Karunjeeragam அந்த மாதிரி சேர்க்குறப்போ உங்களுக்கு வந்து கலர் கொஞ்சம் சீக்கிரமாக கிடைக்காது. நம்மளுக்கு வந்து மெதுவாக தான் கலர் மாறும். ஆனால் இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு நல்லா கலர் மாறிடும். ரெண்டு மூணு வாரத்துலேயே நல்லா உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். இதை நீங்கள் மூணு மாதம் தொடர்ந்து போட்டுட்டு வந்தீங்கிறப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நிரந்தரமான நல்லா வேரிலிருந்தே உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகும். பாருங்கள், பொடி நைஸாக தான் இருக்குது. இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் வந்து இந்த கையில் நீங்கள் தொட்டுட்டு தான் பாருங்கள், இந்த மாதிரி எடுத்திங்கனாவே கையில் போகாது. இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். பொடி வந்து திப்பு திப்பாக இல்லைங்க, நல்லா தான் இருக்குது. இருந்தாலுமே ஏதாவது ஒன்று ரெண்டு அரைப்படலை அப்படின்னா இந்த மாதிரி சல்லடையில் போட்டிங்கன்னா கொஞ்சம் நம்ம அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக நிறையா பேர் வந்து இந்த மாதிரி நீங்கள் சலிக்கிறப்ப எங்களுக்கு ஃபுல்லாக காட்டுங்கக்கா அப்படிங்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு கட் பண்ணாமே வந்து பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் ஃபைனலாக சலிச்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும். பொடி நல்லாவே நைஸ் பவுட்ரு ஆயிரும். நைஸ் பவுட்ரு ஆக மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க பாருங்கள், இப்போ நைஸ் பவுட்ரு ஆயிடுச்சு. டோட்டலாகவே நல்லா நம்ம சலிச்சாச்சு. கையில் வந்து எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ இது நம்ம தேவைப்படாது. இப்போ இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். சூப்பராக நல்லா ஒரு செமையான ஒரு ஹெர்பலான ஹேர் டை பவுட்ரு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ண முடியுங்க. இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக தேங்காய் எண்ணெயில் குழச்சி நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நான் சொல்கிற மெத்தடில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். செம்மையாக ரிசல்ட் கிடைக்கும். இது நீங்கள் எப்படி வேணாலும் எங்காவது போகிறீங்க அப்படின்னா டக்குன்னு தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் சொல்கிற மெத்தடில் தண்ணியில் கூட நீங்கள் சேர்த்து கலந்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை இந்த மாதிரி ஒரு பாட்டில் மாதிரியே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இரு இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். நம்ம ஸ்டோர் பண்ணி நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் வைக்கலாம், இல்லைனா ஃப்ரிட்ஜில் கூட வச்சிடலாம். அது பாட்டில் பேசாமல் ஸ்பூன் வச்சு எடுத்துகிட்டு வர்றப்போ ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் இந்த பொடி வந்து கெட்டு போகாது. நல்லா இன்ஸ்டண்ட்டாக, ஏன்னா டெய்லி நம்ம வந்து இது ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது, அதுக்காக தான். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதை வச்சுக்கலாங்க. மீதியெல்லாம் வந்து நான் ஸ்டோர் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போது இந்த மாதிரி ஆலோவேரா ஜெல்லு டப்பி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி போட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துருக்கோம் இல்லையா, இதில் வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் நீங்கள் கற்றாழை, ரெடிமேடு கற்றாழை இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் எண்ணெய் மட்டுமே போதுனாலும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் கடுகெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா கலர் பிடிச்சிக்கும். தேங்காய் எண்ணெயில் அப்ளை பண்ணுறப்ப நீங்கள் வெறும் தண்ணியில் குளித்தா கூட நல்லா தான் இருக்கும். கடுகெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுங்கள். கடுகெண்ணெய், விளக்கெண்ணெய் எதில் வேணாலும் நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். ஆனால் கெமிக்கல் ஷாம்பு, கெமிக்கல் சீவக்காத்தூள் வந்து போடாதீங்க. ஹெர்பலாக வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அது நல்லா உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் இதை போட்டுட்டு திரும்ப கெமிக்கல் ஷாம்பு எடுத்து தடவி குளிச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். இது நீங்கள் தொடர்ந்து போனாலுமே இது ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு நீங்கள் ஹெர்பல் சீவக்காத்தூள் போட்டு குளித்தாலுமே ஒரு ரெண்டு மூணு வாரம் தொடர்ந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் முடி வந்து மாறிட்டே வரும். இன்ஸ்டண்ட்டாக உடனே உங்களுக்கு கருப்பாகும். ஆனால் நிரந்தரமாக கருப்பாகணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணணும். என்னக்கா போட்டோம் மறுபடியும் கழுவுனதே போயிடுச்சு அப்படிங்காதீங்க. நரைமுடி வந்து உடனே மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஒரு பொருளை வந்து தொடர்ந்து பயன்படுத்தினீங்கன்னா மட்டும்தான் நம்ம முடியை தகுந்த மாதிரி அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து உங்களுக்கு கருப்பாகும். உடனே எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வந்து முடி வந்து வேலை செய்யாது.
அதனால் வந்து புரிஞ்சுக்கோங்க, அதில் தகுந்த மாதிரி நீங்கள் ஹேர் டை வந்து யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கெமிக்கல் கிடையாது. யார் வேணாலும் இது எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். எதுவுமே நம்மளுக்கு வந்து பண்ணாதீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கருமையாயிருச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரி மெத்தடில் ரொம்பவுமே சே தண்ணி மாதிரி சேர்க்காம ஓரளவுக்கு முடியல அப்ளை பண்ணுற மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டிங்கன்னா இந்த முடி ஃபுல்லாகவே நீங்கள் எங்கெங்கே நரமுடி இருக்கோ அங்கே டச் பண்ணி விட்டால் கூட போதும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருமையாயிருச்சு அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஏற்கனவே கையில் வந்து நம்மளுக்கு பிடிச்சிருச்சு. இது வந்து நீங்கள் இங்கே பாருங்கள், சும்மா நீங்கள் எண்ணெயில் தொட்டுட்டு நரைமுடி இருக்கிற பக்கம் நீங்கள் எடுத்து நீங்கள் வச்சிங்கனாவே போதும், அந்த இடம் நல்லா கருமையாயிரும். நல்லா ஒரு மணி நேரம் விட்டுருங்க. நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் மைல்டான சிவக்காத்தூள் போட்டு குளிங்க. குளிச்சிங்க அப்படின்னா இதை வந்து ஒரு மூணு வாரத்தில் ஒரு மூணு டைம் இதை தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு மூணு மாதத்துலேயே உங்கள் முடி வேர்லேருந்து நல்லா கருப்பாகும். இன்னொரு மெத்தேடு, இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் சீப்பு போட்டு சீவிக்கலாம். நீங்கள் அதுக்கப்புறம் சீவிட்டு நீங்கள் போயிட்டு வந்துட்டு கூட குளிச்சுக்கலாம். நல்லா வந்து சூப்பரான ஒரு எஃபெக்டாக இது வேலை செய்யும். இதை எப்படி இப்போ அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், காதோரமெல்லாம் இருக்குது. நான் கையில் வந்து வச்சுருக்கேன், எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். கையிலும் அதே மாதிரி தான் இருக்குது. இப்போது இந்த இடத்துல வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா எனக்கு பாருங்கள், இந்த முன்னாடி இருக்குது, நான் டச் பண்ணி காமிக்கிறேன். தெரியவே தெரியாது, ஏன்னா பவுட்ரு நைஸாக இருக்கா, அப்படியே பிடிச்சிக்கும். இந்த கையில் இருக்கிறத அப்படியே வந்து டச் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காதோரமெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த பாருங்கள் இந்த மாதிரி. ஏன்னா இதில் நம்ம மருதாணி நெல்லிக்காய் பவுட்ரு சேர்த்துருக்கோம். இது உடனே வந்து உங்களுக்கு முடி கருப்பாகும். அதுக்காக தான் நம்ம வந்து வறுத்து சேர்த்துருக்கோம். நல்லா கருமையாக கலர் உடனே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து எங்கெல்லாம் உங்களுக்கு நரைமுடி இருக்கோ அந்த நேரம் எடுத்து நீங்கள் இது தாடி மீசை எல்லாத்துக்குமே நீங்கள் இதை டிக் பண்ணிக்கலாம். கெமிக்கல் இது யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு தாடியில் மீசையிலெல்லாம் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே நல்லா கலர் கொடுக்கும். கண்டே பிடிக்க முடியாத டை தான் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அதான் இதை நல்லா காய விட்டுருங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் குளிச்சுக்கோங்க. இதை தொடர்ந்து நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு டைம் இந்த பொடியை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் கலந்து போட்டுட்டு வாங்க. இந்த பொடி நீங்கள் இன்னொரு ஐடியாவும் சொல்கிறேன். தேங்காய் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு கலந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப வாரத்தில் ஒரு நாள் அந்த ஆயில் அப்படியே நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள். அந்த தேங்காய் எண்ணெயில் ஊறிட்டே இருக்கட்டும் அந்த பவுட்ரு. டைம் கிடைக்கல நீங்கள் அந்த எண்ணெயை எடுத்து நல்லா வந்து தலையில் போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. அப்படியும் முடி வந்து உங்களுக்கு சூப்பராக கருமையாகும். இது ரெண்டு மூணு விதத்தில் நீங்கள் இந்த பொடியை வந்து கலந்து வச்சுக்கலாம். செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். பார்த்திங்கன்னா இந்த முன்னாடி மட்டும் நான் டச் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். பிடிக்கிற பக்கமெல்லாம் நல்லா கருப்பாக பிடிச்சிக்கும். அதனால் உடனே வந்து துணி பிச்சு தொடச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி அதிகமாக முன்னெத்திலெல்லாம் உங்களுக்கு முடி வெள்ளை முடி இருக்குன்னா இனிமேல் கவலைப்படாதீங்க. இந்த ஹேர் டை பவுடர் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் உடனே போடுங்க. ரொம்ப சூப்பராக உடனே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அவ்வளோதான். நிறையா பேர் வந்து கேட்குறீங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டெல்லாம், அக்கா எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கன்னு. இந்த பொடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுட்டு இளநரை தானே இதெல்லாம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு இந்த தாடி இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ரெண்டு ரெண்டு முடியெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் கெமிக்கல் டைப் பண்ணாமல் இந்த இதை சும்மா இப்படி ஒரு சொட்டை எடுக்கிறீங்களா, எடுத்து அப்படியே இப்படி டச் பண்ணுறீங்களா, அப்படியே அந்த இடம் வந்து கருமையாயிரும். ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு சீப்பில் சீவி விட்டிங்கன்னா நல்லா கருமையாக இருக்கும். நீங்கள் திரும்ப குளிக்கிற வரைக்கும் அந்த கலர் வந்து அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.